ஹாய் மக்களே, நான் உங்கள் நான். நினைவுகள் அழகானது தான். பல நினைவுகள் நம்முள் எப்போதும் ஒரு கணத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். சில நினைவுகள் வலிகளை கொடுத்து கொண்டு இருக்கும். இருந்தாலும் நினைவுகள் அழகானது தான். அப்படி வடசென்னையில் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த அகஸ்தியா திரையரங்கத்தை பற்றி ஒரு சிறு தொகுப்பை பார்ப்போம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கத்தில் பாமா விஜயம் படத்தின் மூலம் தனது திரைப்பயணத்தை தொடங்கியது அகஸ்தியா திரையரங்கம். வடசென்னையில் எழுபது எம்எம் திரையரங்கமாய் ஆரம்பமானதுதான் அகஸ்தியா திரையரங்கம். சென்னையின் முதல் எழுபது எம்எம் தியேட்டர் என்ற பெருமையும் அகஸ்தியாவை சாரும். ஆயிரத்தி நான்கு இருக்கைகள் கொண்ட பிரம்மாண்ட திரையரங்கமாக திகழ்ந்த திரையரங்கம்தான் அகஸ்தியா. எம்ஜிஆர் சிவாஜி ஆரம்பித்து ரஜினி, கமல், அஜித், விஜய் போன்ற நடிகரின் படங்கள் இங்கு வெள்ளி விழா படங்களாக அமைந்தன. தீனா படத்திற்கு மூன்று ரூபாய் டிக்கெட்டும், தூள் படத்திற்கு பத்து ரூபாய் டிக்கெட்டும் என கடைசி வரை முப்பது ரூபாய்க்கு டிக்கெட் விற்ற திரையரங்கமும் அகஸ்தியா திரையரங்கம்தான். எம்ஜிஆர் அவரோட முதல் திரையரங்க பேச்சும் இந்த அகஸ்தியா திரையரங்கில்தான் நடந்தது. சிறந்த தியேட்டர் என்ற பலமுறை விருது வென்ற திரையரங்கமும் அகஸ்தியாவிற்கு பெருமையை சேர்க்கத்தான் செய்கிறது. பெரிய திரையரங்கம், பெரிய ஸ்கிரீன், பெரிய பால்கனி, பெரிய பார்க்கிங் என பிரம்மாண்டமாய் திகழ்ந்தது அகஸ்தியா திரையரங்கம். அகஸ்தியா வடசென்னையின் முக்கிய அடையாளமாக மாறிதான் போயிருக்கின்றது. Agastya bus stop, Agastya apartment என வடசென்னையின் அடையாளமாக மக்கள் மனதில் இடம் பிடித்த அகஸ்தியா திரையரங்கம். எம்ஜிஆரில் ஆரம்பித்து ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, தனுஷ் போன்ற நான்கு தலைமுறை ரசிகர்களின் கொண்டாட்டங்களால் களை கட்டிய திரையரங்கம். எத்தனை பேனர்கள், எத்தனை பால் அபிஷேகங்கள், எவ்வளவு கொண்டாட்டங்கள் என அத்தனையும் நீங்கா நினைவுகளாய் நிறைந்திருக்கிறது அகஸ்தியா திரையரங்கில். இப்படி நீங்காத நினைவுகள் பல ரசிகர்களுக்கு அகஸ்தியா திரையரங்கம் மூலம் கிடைக்கத்தான் பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பாமா விஜயம் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபது ரகசிய போலீஸ் என தனது திரைப்பயணத்தை நிறுத்தி கொண்டது. இன்று மல மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் நவீன வசதிகளுடன் காலத்திற்கேற்ப நிறைய திரையரங்கம் வந்தாலும் அகஸ்தியா போன்ற திரையரங்கம் மூடுவிழா காணும்போது மனம் கொஞ்சம் நொறுங்கத்தான் செய்கிறது.
நான்கு தலைமுறை ரசிகர்களின் கொண்டாட்டங்கள், எத்தனை சிரிப்புகள், எத்தனை சந்தோஷங்கள், எத்தனை அழுகைகள், எத்தனை காதல்கள் என அகஸ்தியா திரையரங்கில் படம் பார்த்த ரசிகர்களின் நெஞ்சில் நீங்காத இடம் பிடித்தவைதான். இப்படி ஐம்பத்தி மூணு ஆண்டு கால அடையாளமாக இருந்த அகஸ்தியா திரையரங்கம் இன்று நம்மோடு இல்லை என்பதே வருத்தம்தான்.